இப்ப நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்லித்தாரோம்? பூமி உருண்டை என்று கண்டுபிடிச்சது கலீலியோ என்று சொல்லித்தாரோம். ஏதாவது ஒரு கோயில் கோபுரத்தை பாருங்க, வராகாவதாரா வந்து அந்த பூமியை அப்படி தூக்கிட்டு வரும்போது ஒரு பால் மாதிரி தான் இருக்கும். சான்ஸ்கிரிட்ல ஜியோகிராஃபிக்கு என்ன பேர்? பூகோளம், ஸ்பீர். அப்போ இது எந்த நாட்டுல எங்கேயாவது வேற எந்த லாங்குவேஜ்லயாவது சேர்ந்து இருக்கா? ஒரு வார்த்தையில் சூரியன் தான் நடுவுல இருக்கு, கிரகங்கள் அதை சுத்தி வருது அப்படின்னு சொன்னதுன்னா நமக்கு நிக்கோலாஸ் கோப்பர்னிகஸ்னு சொல்றோம். ஆனா அவர் சொல்லியே 409 வருஷம் தான் ஆச்சு. எந்த சிவன் கோவிலில் வேணாலும் போய் பாருங்க, நவக்கிரகம் சன்னதிக்கு நடுவுல யார் இருக்கிறா? சூரியன் தான் இருக்கிறா. இது மாதிரி நமக்கு மறைந்திருக்கக்கூடிய விஞ்ஞானங்கள் நிறைய இருக்கும். நான் தமிழ்ல இருக்கிறது சொல்கிறேன். காக்கை பாடினியம் என்று ஒரு கணிதன் கணக்கதிகாரம் என்று ஒரு தமிழ் நூல்வு, அது வந்து ஜாமெண்ட்ரி. நான் அதிலிருந்து ஒரு மூன்று சூத்திரங்கள் சொல்லுறேன். விட்டத்தரை உண்டு, வட்டத்தரை தாக்கின் சட்டன தெரியும் தரை. விட்டம் இது வந்து ஏரியா ஆஃப் அ சர்க்கிள். விட்டம் அப்படின்னா என்ன? டயாமீட்டர். விட்ட அரை அப்படின்னா பாதி என்ன? ரேடியஸ். வட்டத்து அப்படின்னா சர்க்கம்ஃபரன்ஸ். அதுக்கு என்ன ஃபார்முலா? வட்டத்துல அரை என்னது? பையர் ரெண்டை தாக்கின் பெருக்கினால் விட்டத்தரை ஆர் வட்டத்தரை பையார் ஸ்கொயர்ட் சட்டன தெரியும் தரை என்னது? Area of a circle. இது நம்மோட இருக்கு, புதுசா நான் கண்டுபிடிச்சு சொல்லல. இப்படி ஜியாமெட்ரி டக்கு டக்கு நம்ம மனசுல வச்சுக்கிடலாம். அது ஒரு கவிதை மாதிரி அந்த ஓசை நயத்தோட இருக்கிறது நல்லா. இதையே தொலைச்சிட்டு நம்ம வெளிநாட்டுல இருந்து இப்ப வந்து ஒரு ஃபார்மாட்ல நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம். வேண்டாம் என்று சொல்லல, நம்ம நாலேஜ் மரபுலயே இருக்கு. நம்ம என்னைக்கு தான் கண்டுபிடிக்க போறோம்?